முதலமைச்சர் பந்தய கருத்து கணிப்பில் முதலிடம் பிடித்த தளபதியின் தமிழக வெற்றி கழகம். தளபதி விஜய்க்கு நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவு அதிகரித்து வருவது வெளிப்படையாகவே தெரிகிறது. ஆளும் திமுக அரசிற்கும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது கடும் சவாலாக இருக்கும் என்பது தெளிவாகிவிட்டது. இதனால் தமிழகம் முழுவதும் கருத்து கணிப்பு நடத்த திட்டமிட்டுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். இதற்காக மோரிஸ் மீடியா என்ற மும்பையை சேர்ந்த பிரபல நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்துள்ளார் ஸ்டாலின். அவர்களும் உடனடியாக தமிழகம் வந்து கருத்து கணிப்பு நடத்தியுள்ளனர். இந்த கருத்து கணிப்பை நான்கு முனை போட்டியாகவே நடத்தியுள்ளது அந்த நிறுவனம். அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் என்ற நான்கு முனை போட்டியை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பானது மண்டலம், தொகுதி, பாலினம், வயது என்ற பல்வேறு பிரிவுகளின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பில் திமுக கூட்டணிக்கு எழுபது முதல் எண்பத்தைந்து தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்றும், அதிமுக கூட்டணிக்கு அறுபது முதல் எழுபது தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்றும், தமிழக வெற்றி கழகத்திற்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்றும், ஐம்பது தொகுதிகளில் கடும் இழுபறி இருக்கும் என்றும் முடிவுகள் வெளியாகியுள்ளது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது புள்ளி ரெண்டு ஒன்று சதவீத வாக்குகளும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஆறு புள்ளி எட்டு மூன்று சதவீத வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு நான்கு புள்ளி நான்கு மூன்று சதவீத வாக்குகளும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வராக யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு இருபது புள்ளி நான்கு மூன்று சதவீதம் பேர் ஸ்டாலினையும், இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் பேர் விஜயையும், இருபத்தி மூன்று புள்ளி ஆறு எட்டு சதவீதம் பேர் எடப்பாடியையும், ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம் பேர் சீமானையும், நான்கு புள்ளி ஏழு சதவீதம் பேர் அண்ணாமலையையும் கூறியுள்ளனர். மொத்தத்தில் எந்த கட்சிகளுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது என்று மோரிஸ் மீடியா தெரிவித்துள்ளது.